இப்போ அளவு ஜாக்கெட்டை வச்சு எப்படி கட் பண்றதுன்னு சொல்றேன். அதாவது நிறைய பேர் மெஷர்மெண்ட் வந்து போட்டு வெட்டுறது கஷ்டமா இருக்கு சொல்றீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற அளவு ஜாக்கெட்டை வச்சு எப்படி வெட்டுறதுங்கிறத இப்ப நான் சொல்றேன். இப்போ நம்ம கையில வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு இடுப்பு உள்ள ஒரு ஜாக்கெட் வந்து இப்ப கையில இருக்கு. அதாவது முப்பத்தி நாலு இன்ச்சு இடுப்பு. இப்ப இந்த இடுப்பு உள்ளது அளவு எல்லாமே கரெக்டா இருக்கு. கை உயரம் மட்டும் ரெண்டு இன்ச்சு குறைச்சு கேட்டிருக்காங்க. மத்த எல்லாமே அதாவது பதினோரு இன்ச்சு இருக்கு. இப்போ இதை வந்து ஒன்பது இன்ச்சு கை உயரத்துக்கு நம்ம வெட்ட போறோம். இதுல உள்ள அளவுக்கு நம்ம அதாவது அளவு பிளவுஸை வச்சு எப்படி வெட்டுறதுங்கிறத நான் இப்ப நான் சொல்றேன். நீங்க நான் சொல்ற மெஷர்மெண்ட் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகலாம். அதாவது வந்து எல்லாமே வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணி வெட்டுறதுனால கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ அளவு பிளவுஸை வச்சு வெட்டுறது இன்னும் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ அளவு பிளவுஸை வச்சு எப்படி வெட்டுறதுங்கிறத படிப்படியா சொல்லித்தரேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து கை வெட்டணும். இப்போ கை முன் பக்கத்தை நாலா மடிச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப கை வந்து இவங்க ஒன்பது இன்ச்சு உயரம் கேட்டிருக்கிறாங்க. அதனால அந்த ஒன்பது இன்ச்சு உயரத்தை மட்டும் நான் கணக்கு பண்ணி நான் வெட்டுறேன். இப்போ கீழே பிசுருக்கான கோடு, இப்போ ஒன்றரை இன்ச்சு பட்டிக்கான கோடை முதல்ல போட்டுக்குங்க. போட்டு இந்த கையை அப்படியே வந்து என்ன செய்யுங்க, இப்போ கேட்டது வந்து ஒன்பது இன்ச்சு, அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கங்க. அதாவது கை உயரத்தை குறைக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எங்க குறைக்க சொன்னாங்களோ அந்த இடத்துல இருந்து ஒரு கோடு போட்டு இப்போ கையை இப்படி மேலாப்புல வச்சு இப்போ வெட்ட போறோம். இப்போ என்ன செய்யணும்னா கை லூஸ் எங்கனக்குள்ள வருதோ அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்குங்க. கை உயரம் எங்க வருதோ அதுல இருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேல ஒரு கோடு போட்டுக்குங்க. ஆம்கோலுடைய அளவு வர இடத்துல ஒரு அரை இன்ச்சுக்கு மேல ஒரு கோடு போட்டுக்குங்க. முடிகிற இடத்துல ஒரு கோடு போட்டுக்குங்க. அதாவது வந்து கரெக்டா ஆம்கோல் வர இடத்துல இருந்து ஒரு கோடு போட்டு இப்போ எடுத்துருங்க. எடுத்து ஆம்கோல்ல இருந்து கை லூஸ் வர இடத்துல இருந்து ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்ப கை லூஸ் வந்து உங்களுக்கு ஆறே முக்கால். இப்போ ஆம்கோல்ல இருந்து நீங்க போட்ட கோடுல இருந்து ஸ்கேல்ல இருந்து நேரா ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்குங்க. உயரத்துக்கு கோட்டு போடுற இடத்துல இருந்து ஒரு ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போ இவங்களுக்கு ஆம்கோலுடைய இறக்கம் வந்து மூணு இன்ச்சு இறக்கம் ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு. ஆம்கோலுடைய சுற்றளவு வந்து இவங்களுக்கு எட்டே கால் இருக்கு. இப்போ இங்க அடிக்கை யூஸ் வந்து எட்டு இன்ச்சு இருக்கு. இப்போ கரெக்டா இங்க இருந்து நீங்க வளைவா ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டு இந்த ஆம்கோலுடைய வளைவை செக் பண்ணிக்கோங்க. அதாவது பிளவுஸ்ல எவ்வளவு ஆம்கோல் வளைவு இருக்குங்கிறத ஒரு தடவை பார்த்துக்குங்க. இப்போ அவங்களோட ஆம்கோல் வளைவு வந்து எட்டே முக்கால். இங்கே நம்ம எட்டு இன்ச்சு வச்சிருக்கோம். இங்க இருந்து நீங்க அளக்கும் போது எட்டே முக்கால் வருதுன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா எட்டே முக்கால் வருது. இப்போ அதை அப்படியே நீங்க வெட்டுங்க. சிசர் சிசரே காணும். சிசர் எங்க?
இப்போ கையை அப்படியே வரைஞ்சி இப்போ வெட்டுறோம். இது அளவு பிளவுஸை அப்படியே வச்சு வெட்டுறோம். சைடில் கையை அப்படி வெட்டிட்டு பட்டிக்கான கட் மார்க் வெட்டிக்கிங்க. ஆம்கோல் நீங்க தையல் எங்க போடுவீங்களோ அந்த இடத்துல ஒரு கட் மார்க்கு, சென்டருக்கு ஒரு கட் மார்க்கு. அப்புறம் என்ன செய்யணும், வளைவை முன்பக்கம் புடைவை வந்து கரெக்டா முக்கால் இன்ச்சுக்கு நீங்க அப்படியே இது வளைச்சு வெட்டணும். இப்போ கை வெட்டியாச்சு. இப்போ முதுகு உயரம் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இவங்களுடைய முதுகு உயரம் வந்து பதினஞ்சு இன்ச்சு உயரம் வந்து பதினஞ்சு இன்ச்சு இருக்கு. இப்ப பதினஞ்சு இன்ச்சு இருக்கிறதுனால இங்க இருந்து முதல்ல இங்கே கோடு போட்டுக்கோங்க. பட்டிக்கு ஒன்றரை இன்ச்சு கோடு போட்டு இங்க இருந்து அதாவது வந்து பதினஞ்சு உயரம் இருக்கிறதுனால பதினஞ்சரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு கழுத்துடைய உயரம் எவ்வளவு இருக்குங்கிறத இங்க இருந்து பாருங்க. பார்த்தா இப்ப இவங்களுக்கு வந்து கழுத்தோட உயரம் ஏழரை இன்ச்சு. அதே மாதிரி கழுத்துடைய அகலம் எவ்வளவுன்னு பார்த்துக்கோங்க. கழுத்துடைய அகலம் வந்து மூணு இன்ச்சு. அதாவது இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்ப ரெண்டு கழுத்துக்கும் ரெண்டு இதுக்கும் ஷோல்டருக்கும் மடிச்சு அதுக்கு நடுவுல நீங்க மார்க் பண்ணிட்டு அதை அப்படியே எடுத்தீங்கன்னா கழுத்துடைய உயரத்தையும், கழுத்தோட உயரம் ஏழரை, கழுத்துடைய அகலம் மூணே கால் இன்ச்சு இருக்கு. அதாவது கரெக்டா இதுக்கு நேரம் பார்த்தீங்கன்னா மூணே கால். அதே மாதிரி ஷோல்டர் வந்து அஞ்சரை கரெக்டா இருக்கா? ஷோல்டருடைய பட்டி ரெண்டரை. அப்போ இது எல்லாமே இதை நீங்க மார்க் பண்ணிட்டு இங்க இருந்து ஒரு கோடு போட்டுக்கணும். போட்டு நமக்கு ஷோல்டருடைய அளந்தது வந்து அஞ்சரை, நம்ம ஆறு இன்ச்சு வச்சுக்கிறோம். கழுத்துடைய அகலம் வந்து மூணே கால் வச்சோம், இப்போ மூணு இன்ச்சு வைக்கிறோம். கழுத்துடைய உயரம் வந்து இங்க அரை இன்ச்சு போக நம்ம ஏழு இன்ச்சு வச்சோம், இப்போ ஏழே கால் வைக்கிறோம். அதாவது கழுத்து தச்சு முடிய நம்ம கரெக்டா ஏழு இன்ச்சு வர்ற மாதிரி மார்க் பண்ணிட்டோம். இப்போ அந்த ரவுண்டு வந்து உங்களுக்கு சரியா வெட்ட வரல அப்படின்னா அதோடைய சென்டரை கரெக்டா இங்கனக்குள்ள வச்சு, அதாவது நம்ம எங்க மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல இருந்து நீங்க கழுத்தை இப்படி வச்சு வரைஞ்சி நீங்க வெட்டிக்கலாம். அந்த அளவு ஜாக்கெட்ல உள்ள கழுத்துடைய ஷேப் வந்து உங்களுக்கு அப்படியே அந்த ஷோல்டர் மார்க்கோட நீங்க பண்ணீங்கன்னா கரெக்டா வந்துடும்.
இப்போ பேக்ல எவ்வளவு லூஸ் இருக்குங்கிறத சென்ட்ரு நீங்க எப்பயுமே மார்க் பண்ணிருங்க. பண்ணிட்டு இங்க இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்போ பத்து இன்ச்சு, அதாவது பிளவுஸை என்னைக்குமே வந்து பேக்லயோ ஃப்ரண்ட்லயோ இழுக்க கூடாது. இழுக்காம தன் நிலையில இருந்து வச்சு பாத்தீங்கன்னா பத்து இன்ச்சு லூஸ் வருது. இப்போ இந்த பத்து இன்ச்சு லூஸை இங்கனக்குள்ள நம்ம மேல மார்க் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு இங்க இருந்து இதோடைய உயரம் எவ்வளவுங்கிறத மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஒன்பதரை இன்ச்சு சைட்ல உயரம் இருக்கு. இப்போ இங்க இருந்து பத்து இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு இதோட பட்டி வந்து மூன்றரை இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து மூன்றரை மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு இந்த இடத்துல இருந்து ஒரு கோடு போட்டுக்கிறோம். அதாவது நம்ம அளவு ஜாக்கெட்டை பேஸ்ட் பண்ணி தைக்கிறோம். அதனால கரெக்டா இந்த இடத்துல இருந்து கோடு போட்டுட்டு இங்க இருந்து இந்த இதுல இருந்து ரவுண்ட் ஷேப்பு வெட்டணும். வெட்டிட்டோம்னா இப்போ பின்னாடி லூஸ் வந்து பத்து இன்ச்சு லூஸ், ஒன்றரை இன்ச்சு தும்பு. இப்போ இந்த சுற்றளவு உங்களுக்கு எட்டே முக்கால் வருதான்னு பாருங்க. இப்போ கரெக்டா நமக்கு சுற்றளவு எட்டே முக்கால் வந்துருச்சு. அதாவது இங்க வச்சு பார்க்கையில இந்த சைடு லூஸ் எல்லாம் சேர்த்து ஆம்கோல் அளவு இது எல்லாம் சேர்த்து கரெக்டா உங்களுக்கு எட்டே முக்கால் வந்துருச்சு. இப்ப பின்பக்கம் இதனுடைய அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. பதினெட்டரை இன்ச்சு பின்பக்கத்துக்கான அளவு இங்கே ஒன்பதே கால் வச்சுக்கோங்க. வச்சுட்டு டாட்டுக்கும் சைட்ல தும்புக்கும் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணி பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ பேக்கு அளவு வந்துருச்சு. அதே மாதிரி டாட் எங்க போடுறீங்களோ அந்த இடத்துல இருந்து சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்க இருந்து இதோடைய சென்ட்ரு நாலரை ஒரு, அதாவது ஒன்பது ஒன்பதே கால் இருக்கு, நாலரை ஒரு புள்ளிக்கு சென்ட்ரு. அதாவது பேக்ல டாட் பேக்ல டாட் எவ்வளவு உயரம் இருக்குங்கிறத பார்த்துக்குங்க. மேக்சிமம் இது வந்து மூன்றரை இன்ச்சு வரணும். இப்போ இவங்க நாலரை இன்ச்சு இருக்கு, நாலரை இன்ச்சு நம்ம அப்படியே வரைஞ்சுக்கணும். கரெக்டா அரை இன்ச்சு தான் இருக்கணும் டாட்டு. இப்போ பேக்ல டாட்டுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஆம்கோல்ல ஆம்கோல் சுற்றளவு வந்து எட்டே முக்கால் இருக்கு உங்களுக்கு. நம்ம எட்டே முக்காலுக்கு கரெக்டா மார்க் பண்ணிடுவோம். இப்போ கழுத்துடைய உயரத்தை அந்த மாதிரி வெட்டிட்டோம். இப்போ இவங்களுக்கு கழுத்துடைய உயரம் வந்து ஏழரை இன்ச்சு இருந்துச்சு. ஷோல்டர் வந்து அஞ்சரை இன்ச்சு, நம்ம ஆறு இன்ச்சு வச்சு இந்த இது வெட்டியிருக்கோம். பேக்ல லூஸ் வந்து பத்து இன்ச்சு லூஸ் இருந்துச்சு. இப்போ பட்டிக்கான மார்க்கு வந்துச்சு. இப்போ கிராஸ் வெட்டணும். கிராஸ் வந்து எப்பயுமே கிராஸ் தட்டு இப்படி இருக்கணும். போட்டு இங்க இருந்து கிராஸா இது பண்ணிடணும்.
இப்போ டோட்டலா ஷோல்டரு, ஆம்கோல் இது எல்லாமே ஃப்ரண்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி பேக்ல எப்படி இருக்கோ அப்படியே ஃப்ரண்ட் அப்படியே வந்துடும். சைடில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பட்டி வர்றதுக்கான மார்க். அப்புறம் கழுத்து உங்களுக்கு எவ்வளோ உயரங்கிறத, அதாவது முன்னாடி கிராஸ்ல எவ்வளோ லூஸ் இருக்குங்கிறத எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. கழுத்து உங்களுக்கு வந்து உயரத்தை எங்க பட்டி வருதோ அந்த இடத்துல இருந்து வளர்ந்து போனீங்கன்னா ஆறே முக்கால் இருக்கு. இப்ப அரை இன்ச்சு தும்பு போக இங்க ஆறரை வைக்கணும். வச்சு இங்க இருந்து நேச நேர கோடு போட்டு இந்த ரவுண்டை இங்க வெட்டணும். இந்த ரவுண்டு சர்வுல வெட்ட வரல அப்படின்னா கரெக்டா வந்து இந்த பிளவுஸை இந்த டாட்டுக்கு இந்த தும்புக்கு நேர வச்சு இப்படியே நீங்க வரைஞ்சீங்கன்னா சரியா வந்துடும். ஓகேவா? இப்ப அந்த பிளவுஸ்ல இருக்கிற அந்த கழுத்து சேஃப் அப்படியே வந்துடும். இப்போ பேக் தட்டுல இருந்து ஒரு கோடு போட்டு போட்டுட்டு இந்த முன்பக்கம் பட்டி வர்ற இடத்துல இந்த அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவு அஞ்சு இருக்கு. இப்போ இந்த இடத்துல நீங்க ஆறு இன்ச்சு வைக்கணும். வச்சுட்டு இப்போ எடுத்துருங்க. எடுத்துட்டு முன்பக்கம் முக்கால் இன்ச்சு குடஞ்சிக்கணும், மறைஞ்சிக்குங்க. முன்பக்கம் உடைய கிராஸ் உடைய நீளம் வந்து உங்களுக்கு ஒன்பதே கால் இருந்துச்சு. அதாவது கிராஸ் என்னைக்குமே வந்து இழுக்கக்கூடாது. இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அளவு கூடிக்கிட்டே போகும். இழுக்காம தன் நிலையில அப்படியே வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதே கால் இருக்கு. இப்போ நம்ம இந்த இடத்துல இருந்து ஒன்பதே முக்கால், அதாவது தும்பு அரைஞ்சு போக ஒன்பதே முக்கால் வச்சு இப்போ ஒன்றரை இன்ச்சு தும்பு சரியா வந்துருச்சு. அப்புறம் கிராஸ் எவ்வளவு உயரம் இருக்குங்கிறத மேல இருந்து, அதாவது இழுக்காம கிராஸ்ல இழுக்காம எவ்வளவு உயரம் இருக்குங்கிறத கரெக்டா பாத்தீங்கன்னா இப்போ இந்த தையல் எங்க முடியுதோ அந்த இடம் வந்து பன்னெண்டே முக்கால் இருக்கு. அப்புறம் கிராஸுடைய உயரம் வந்து ரெண்டரை இருக்கு. இப்போ பன்னெண்டே முக்கால்னா மேல அரைஞ்சு தும்பு கீழே அரைஞ்சு தும்பு பதிமூணே முக்கால் போட்டுட்டு இந்த இடத்துல இந்த டாட்டுடைய மேல் நீளம் எவ்வளவுன்னு பாத்துக்கிறோம். மேல் நீளம் வந்து கரெக்டா அளந்தனா நாலு இன்ச் ஒரு புள்ளி இருக்கு. கீழே கீழே மூணு இன்ச்சு இருக்கு. அதாவது மேல நாலு இன்ச் ஒரு புள்ளி இருக்கு. அதுக்கு நேர ஸ்ட்ரைட்டா ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ரெண்டு இன்ச்சு டாட்டு உயரம் இருக்கிறதுனால மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சு இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு அப்படியே வெட்டிடுங்க. இப்போ கிராஸ் உடைய ஷேப்பு கொண்டு வந்துட்டோம். டாட் எவ்வளவு பிடிச்சிருக்காங்கிறத டாட்ல இருந்து இங்க இருந்து மார்க் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ஒன்னே கால் இன்ச்சு பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒன்னே கால் ஒன்னே கால் ரெண்டரை பண்ணிட்டு இங்க இருந்து எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இங்க இருந்து மூணு இன்ச்சு இருக்கு, நம்ம மூன்றரை வைக்கிறோம். வச்சு இங்க இருந்து கிராஸா ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்ப கழுத்தை கரெக்டா வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிட்டு கழுத்தை வெட்டுங்க. வெட்டிட்டு இப்போ இதனுடைய சுற்றளவு எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க. இதுல சுற்றளவு ஏழே முக்கால் இருக்கு, சாரி எட்டு எட்டு இன்ச்சு இருக்கு. இப்ப எட்டு இன்ச்சு இதுல வருதான்னு நீங்க பாத்துக்கோங்க. இப்ப இங்க மூணு இன்ச்சு இருக்கு. இங்க எட்டு வரும்போது இங்க ஒரு மார்க் பண்ணீங்க, இது ஒன்பது. கரெக்டா கிராஸோடைய சுற்றளவு வந்து உங்களுக்கு கரெக்டா வந்துருச்சு. இப்போ கழுத்தை இங்க இருந்து இருக்கு. இப்போ சென்டருக்கான மார்க்கு, டாட்டுக்கான மார்க்கு, தையல் வர்றதுக்கான மார்க்கு, இது பாடி லூஸுக்கான மார்க்கு, இது முன்பக்கம் முக்கால் இன்ச்சு நீங்க குடஞ்சி வெட்டி. இப்போ அதோடைய சென்ட்ரு எங்க இருக்கோ அங்க ஒரு மார்க் பண்ணிட்டீங்கன்னா இப்போ கிராஸ் வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்காங்கிறத வரைஞ்சி செக் பண்ணிக்கணும். இப்போ இதோடைய சென்ட்ரு, அதாவது எல்லா பக்கமும் ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. கிராஸ் அளவுக்கு, அதாவது பளவு ஜாக்கெட் அளவுக்கு நமக்கு பாயிண்ட் வருதாங்கிறத செக் பண்ணிக்கங்க. அது நாலு இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருந்துச்சு, கரெக்டா நாலு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம கரெக்டா வெட்டிடலாம். அடுத்து பேக் தட்டை வச்சு ஃப்ரண்ட் தட்டை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க செக் பண்ணும்போது கரெக்டா நீங்க எங்க மார்க் பண்ணிருந்தீங்களோ அந்த இடத்துல இருந்து எல்லாமே கரெக்டா இப்ப அமைஞ்சிருக்கு. இப்ப கை பேக்கு கிராஸ் வெட்டியாச்சு. அடுத்து பட்டி. பட்டி வந்து ரெண்டு கரை பீஸையும் ஒன்னா அப்படி போட்டுட்டு கீழே ஒரு மார்க், அதாவது தையல் போற இடத்துல இருந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. முன்னாடி ஸ்ட்ரைட்டா ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு பட்டி எவ்வளவு உயரங்கிறத இப்ப பாருங்க. பட்டியோட உயரம் இங்க வந்து மூன்றரை இன்ச்சு இருக்கு. சைட்லையும் அதே மாதிரி மூன்றரை இன்ச்சு இருக்கு. சென்டர்ல மூணு இன்ச்சு இருக்கு. இப்போ அதை பேஸ் பண்ணி நம்ம வெட்டணும். மூன்றரை இன்ச்சுனா இங்க தையல் போக நாலு நாலு இன்ச்சு வைக்கணும், இங்கேயும் நாலு இன்ச்சு வைக்கணும். வச்சுட்டு இந்த முன்னாடி இந்த சுற்றளோட நீளம் வந்து மூன்றரை இன்ச்சு கரெக்டா அந்த மூன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிட்டு இங்க மூன்றரை இன்ச்சு வைக்கணும். வச்சு இங்க இருந்து ரெண்டு கொடுத்து இதுல இருந்து நமக்கு கிராஸுடைய நீளம் வந்து எட்டு இன்ச்சு, இங்க எட்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கணும். தும்பு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து மொத்தம் ஒன்பதரை இன்ச்சு. முன்பக்கம் இவங்களுக்கு ஏழரை இன்ச்சு. அப்ப ஏழரை இன்ச்சுக்கு எட்டரை ஒன்பது, அதாவது ரெண்டு இன்ச்சு கூட்டிக்கணும். ஒன்பது இன்ச்சு மார்க் பண்ணி இங்க மார்க் பண்ணிருங்க. இப்போ பட்டி வெட்டியாச்சு. இப்போ பட்டி மார்க் பண்ண அளவுக்கு கரெக்டா நீங்க இந்த பெண்டு கொடுத்து வெட்டிடுங்க.
இப்போ சென்ட்ரு முன்பக்கத்துக்கான சென்ட்ரு, இது அந்த டாட் வர இடத்துல, இது தையல் வர இடத்துல, இது சைட்ல தையல் வர இடத்துல. இப்போ செக் பண்ணிக்கங்க. இங்க இருந்து உங்களுக்கு இந்த கிராஸோடைய வளைவு கரெக்டா வந்துருச்சு. அதே மாதிரி சைட்லையும் இப்படி ஒரு அரை இன்ச்சு மடிச்சு நீங்க வெட்டினது சரிதானான்னு செக் பண்ணிக்கங்க. இப்போ கரெக்டா இந்த இடத்துல இதை வச்சு பாத்தீங்கன்னா சைட்ல உங்களுக்கு கரெக்டா வந்துடும். மேற்கொண்டு சைட்ல ஒரு டாட் போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இப்ப ஏழு இன்ச்சு இருக்கு, மூன்று இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இங்க இருந்து தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு போக இங்க இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு இந்த இடத்துல ஒரு டாட் போட்டு இப்போ கை கிராஸ் பட்டி வெட்டியாச்சு. முப்பத்தி நாலு இன்ச்சு இடுப்பு உள்ளவங்களுக்கு இப்போ பிளவுஸ் வெட்டி இருக்கோம். முன்பக்கம் ஏழரை, பின்பக்கம் வந்து இந்த ஏழரையை கழிச்சு இப்படி நீங்க பாத்தீங்கன்னா அதாவது வந்து பதினேழு இன்ச்சு, பதினேழு பதினேழு முப்பத்தி நாலு. இப்ப இந்த இடத்துல தையல் வருது. இங்க டாட்டுக்கு அரை இன்ச்சு போக ஒன்றரை இன்ச்சு உங்களுக்கு கரெக்டா பேக்ல கரெக்டா வந்துடும். அதாவது பின்பக்கம் கரெக்டா நீங்க என்ன செய்யணும், ஒன்றரை இன்ச்சு இந்த இந்த மார்க் பண்ண மாதிரி ஸ்ட்ரைட்டா தச்சா மட்டும்தான் இந்த இடுப்பு கரெக்டா உங்களுக்கு வரும். முன்பக்கம் ஏழரை இன்ச்சு வைக்கணும். முன்பக்கம் ஏழரை இன்ச்சு வைக்கும்போது நம்ம அளவு சரியா வெட்டியிருக்கோமாங்கிறத பார்த்துக்கோங்க. ஏழரையில இருந்து இங்க இருந்து நம்ம பார்த்தோம்னா பதினேழு வருது. இப்ப பதினேழு பதினேழரை வச்சிருக்கோம். அது போக தும்பு ஒன்றரை இன்ச்சு தும்பு. இப்ப இந்த அளவு நம்ம தைக்கையில சரியா வந்துடும். இப்ப முப்பத்தி நாலு இன்ச்சு இடுப்பு உள்ள ஒரு பிளவுஸ் அளவு பிளவுஸ்ல வச்சு இப்ப நம்ம வெட்டியிருக்கோம். இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா கமெண்ட் என்னன்னு கேளுங்க. நன்றி. கட் பண்ணிருக்கோம். முடிஞ்சிச்சு.